மனித மூளையை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து மனித மூளையை கையில் ஃபீல் பண்ண போகிறீங்க. அதாவது இவ்வளோ பெரிய மூளையை கிட்டத்தட்ட உங்களுக்கு 15-20 சென்டிமீட்டர் அதை கட் பண்ணி அதை எடுத்து ஒரு பெரிய கிளாஸ் ஸ்லைடில் வச்சு அதை வந்து டிஃப்ரெண்ட் கெமிக்கல் ரியேஜென்ட்ஸில் டிப் பண்ணி டெவலப் பண்ணி அதுக்கு நிறையா ப்ராசஸஸ் இருக்குது. டிஃப்ரெண்ட் brain சைஸஸ் இருக்குது பாருங்கங்க. 13 வயசு, அது 13 வாரம் ஆகும் கருவில் இருக்கிற குழந்தை. அதுலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட அடல்ட் brain.
இப்போ இந்த research பண்ணி இதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த மறதியெல்லாம் குணப்படுத்தலாமா?
இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 10-12 கண்ட்ரியில் இருக்கிற ரிசர்ச்சர் இந்த brain சென்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு குளோபல் research சென்டர்னு சொல்லலாம்.
இப்போ உங்கள் அளவுக்கு research வேறு எங்கே பண்ணுறாங்க? Chat with KC, chat with Karthik Chidambaram. எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ IIT Madras இல் இருக்கோம். IIT Madras இல் சுதா கோபாலகிருஷ்ணன் brain centre. IIT Madras இல் எந்த மாதிரி research லாம் பண்ணுறாங்க, இந்த brain சென்டரை ஹெட் பண்ணுற ப்ரொஃபஸர் டாக்டர் மோகன் இருக்காங்க நம்மளோட. வணக்கம் ப்ரொஃபஸர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் Karthik, very it's a pleasure.
Nice to meet you again. Yeah, thank you so much. நான் ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இன்றைக்கி. ஏன்னா வந்து நம்ம IIT Madras research இதெல்லாம் நிறைய கேள்விப்படுறோம். கட்டிங் எட்ஜ் research நிறையா பண்ணுறீங்க. ஏற்கனவே சொன்னீங்க நீங்கள் எந்தெந்த மாதிரி research லாம் பண்ணுறீங்க அப்படின்றது. இப்போ மூளை சம்மந்தப்பட்ட research, அதாவது brain research இங்கே என்ன பண்ணுறீங்க அப்படின்றத உங்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்.
அப்சல்யூட்லி. நம்ம உள்ளே போயிட்டு பிரெயினையும் பார்க்கலாம், இதோட டெக்னாலஜியும் பார்க்கலாம், இந்த டெக்னாலஜியை கிரியேட் பண்ண பிரெயின்ஸையும் பார்க்கலாம். வாங்க உள்ள வாங்க. டிஃப்ரெண்ட் brain சைஸஸ் இருக்குது பாருங்கங்க. அந்த குழந்தையோட குழந்தையோட குழந்தை அது 13 வயசு, அது 13 வாரம் ஆகும் கருவில் இருக்கிற குழந்தை. அதுலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட அடல்ட் brain. நம்ம இந்த மனித மூளையோட வரைபடம் தயாரிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். ஆனால் மனிதனோட மூளை சிசுவிலேருந்து கருவிலேருந்து குழந்தையாகி சின்ன குழந்தை, அப்புறம் வந்து பெருசாகி, அப்புறம் வளர்ந்து நம்ம ஏஜெல்லாம் தாண்டி 50s 60s மூப்படைஞ்சு போய் சேர்ற வரைக்கும் brain மாறிட்டே இருக்கும். இது 13 வாரம் கருவில் இருக்கிற brain.
brain
இது 17 18 வாரம், 22 வாரம், 25.
எங்கேருந்து எடுக்கிறீங்க?
இது முக்கியமானது. இவன் இந்த பிரெயின்லாம் எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இறந்த கரு, இறந்த சிசு, இறந்த மனிதர்கள், அவங்க வந்து இறந்த ஒரு 8 வீக் 8-12 ஹவர்ஸில் இதுக்கு வந்து ஃபொரன்சிக் மெடிசன் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. அங்கே தான் இந்த பிரெயினை வந்து அக்வயர் பண்ணுவாங்க. இந்த பிரெயினை அக்வயர் பண்ணி அதுவே ஒரு ப்ராசஸ். அந்த பிரெயினை பிளட் எல்லாம் ஃப்ளஷ் பண்ணி, ரைட், அந்த டெத் சர்டிஃபிகேட்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போஸ்ட்மார்ட்டம்னு சொல்கிறோம்ல நம்ம, இது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டம் brain அக்விசிஷன். அந்த பிரெயினை அக்வயர் பண்ணி அதுக்கப்புறமா அது ஒரு ப்ராசஸஸ் இருக்குது. அந்த பிரெயினை வந்து ப்ரிசர்வ் பண்ணி ரொம்ப நாள் இருக்கிற மாதிரி பண்ணுற அந்த ஃப்ளூயிடில் தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க அந்த பிரெயினை. இப்போ வந்து உங்கள் இது வரைக்கும் நீங்கள் மனித மூளையை பார்த்துருப்பீங்க. இப்போ நீங்கள் வந்து மனித மூளையை கையில் ஃபீல் பண்ண போகிறீங்க.
கையில் ஃபீல் பண்ணுது.
என்னோடய ஸ்டாஃப் ஒருத்தரை வந்து உங்களை கூப்பிட்டு உங்களுக்கு அந்த பிரெயினோட அது உங்களுக்கு நீங்கள் தூக்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான உணர்வு இருக்கும். நம்ம மனசு அப்படின்னு சொல்கிறோம், அதை இப்போ நீங்கள் கையில் எடுத்து பார்க்க போகிறீங்க.
வாவ். ஸோ மனித மூளை இது
இப்போ நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்கிற மூளை வந்து ஒரு 21 வயசு, 21 வருஷம் இப்போ மனிதரோட மூளை. இப்போ கிட்டத்தட்ட 1300 கிராம்,
ஆமாம்.
கிட்டத்தட்ட 1200 1300 சிசி, மூணு பால் பாக்கெட், 3 அரை லிட்டர் பால் பாக்கெட்டோட வால்யூம் தான் உங்ககிட்ட இருக்குது. நம்ம சொல்கிறோம்ல, நான் இவ்வளோ வந்து புத்திசாலியாக இருக்கேன், என் மனசு இருக்குது, அது எல்லாமே இதுதான், இது உள்ளே இருக்குது. ஸோ அது உங்களுக்கு பிடிக்கும் போதே உங்களுக்கு அது தெரியும், ஓ இது இவ்வளோ கம்ப்ளெக்ஸாக இருக்கிறதுனால தான் நம்மளாம் இவ்வளோ கூத்தடிக்க முடியுது, இவ்வளோ ஃபீல் பண்ண முடியுது, இவ்வளோ சாதிக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, இதெல்லாம் இங்கேருந்து வர்றது தான். ஸோ இப்போ இது உள்ளே வந்து கிட்டத்தட்ட 100 பில்லியன் நரம்பணுக்கள் இருக்குது. அந்த 100 பில்லியன் நரம்பணுக்களுக்குள்ளே இருக்கிற கனெக்ஷனே வந்து ஒரு 10, 20, 30 லட்சம் கோடி கனெக்ஷன் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பார்க்கணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய கஷ்டமான விஷயம், எவ்வளோ காம்ப்ளெக்ஸான விஷயம்னு உங்களுக்கு தெரியும். இது இல்லாமல் பிளட் வெசல், ரத்த நாளங்கள், அப்புறம் இதை சப்போர்ட் பண்ணக்கூடிய டிஃப்ரெண்ட் செல்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து இது ஒரு பெரிய ஒரு ஒரு பிரபஞ்சம்னு சொல்லலாம். ஒரு யூனிவர்ஸோட அந்த கம்ப்ளெக்சிட்டி இந்த பிரெயின்குள்ளே இருக்குது. இதை நம்ம பார்க்கணும் அப்படின்னா இப்போ நம்ம அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பண்ணி இந்த டெக்னாலஜியை கிரியேட் பண்ணியிருக்கோம். இது ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகும். இப்போ நீங்கள் கையில் வச்சுட்டு இருக்க மூளை தான் இங்கே டிஜிட்டலாக தெரியுது. இதை எப்படி டிஜிட்டைஸ் பண்ண முடியும்? ஃபோட்டோ எடுக்க முடியுமா? ஃபோட்டோ தான் எடுக்கணும். ஆனால் என்ன மாதிரி ஃபோட்டோ எடுக்கணும்? மைக்ரோஸ்கோபிக் லெவலில் ஃபோட்டோ எடுக்கணும். இப்போ நான் ஒரு microscope எடுத்து இங்கே ஃபோட்டோ எடுத்தேன்னா உங்களுக்கு அது ஒரு மில்லிமீட்டர் தான் தெரியும். அப்போ என்ன பண்ணணும்? பெரிய microscope போகணும். சரி, பெரிய மைக்ரோஸ்கோப்பில் எடுத்தால் இந்த ஒரு ஏரியா தானே தெரியும், இப்போ உள்ளே இருக்கிறது தெரியாதுல்ல. அப்போ என்ன பண்ணணும்? இதை கட் பண்ணணும். எவ்வளோ கட் பண்ணணும்? 10 மைக்ரான், 20 மைக்ரான். ஒரு மைக்ரான் எவ்வளோ அப்படின்னா ஒரு ரத்த அணு, ஒரு சிகப்பணு ஒரு 5-10 மைக்ரான் இருக்கும். இப்போ நம்மளோட முடி 50 மைக்ரான், 100 மைக்ரான் இருக்கும்.
ஒரு நியூரான், ஒரு நரம்பு கிட்டத்தட்ட 10-15 மைக்ரான். ஸோ அந்த லெவலில் உங்களுக்கு இதை இமேஜ் பண்ணணும் அப்படின்னா இதை ரொம்ப ஃபைனாக கட் பண்ணணும்.
அது கட் பண்ணுறது எப்படி? நீங்கள் தான்
அந்த கட் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் நாங்கள் க்ரியேட் பண்ணியிருக்கோம்.
நீங்கள் பண்ணிருக்கீங்க?
ஆமாம், அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன்லாம் க்ரியேட் பண்ணி இப்போ கட் பண்ணி உங்களுக்கு ஸ்லைஸ் ஆகிடுது. அந்த ஸ்லைஸை எடுத்து டைரெக்டாக microscope இல் போட முடியாது, ரொம்ப தின்னாக இருக்கும். அதை கிளாஸ் ஸ்லைடில் போடணும். அந்த கிளாஸ் ஸ்லைடில் போட்டு அதுக்கு மேலே இன்னொரு கிளாஸ் ஸ்லைட் போடணும். இது சின்ன பசங்க விளையாடி இருக்கும்போது பார்த்துருப்பீங்க நீங்கள், ரொம்ப தின்னான பிளாஸ்டிக் ஷீட்டோ கிளாஸ் ஷீட் மேலே இன்னொரு தின்னான பிளாஸ்டிக் ஷீட்டு போட முடியாது, கரெக்டாக ஃபிட் ஆகாது. அது இப்படி கொஞ்சம் கிராஸ் ஆகிடும். ஒரு 2 மில்லிமீட்டர் கிராஸ் ஆனாலும் அது கவர் ஆகாது, microscope இமேஜ் ஒழுங்காக வராது. அதை எப்படி போடுறது? அதுக்கு ஒரு தனியாக ஒரு ரோபாட்டிக் சிஸ்டம் கிரியேட் பண்ணியிருக்கோம். அதை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ப்ராஜெக்ட். நம்ம ஜென்ரலாக சயின்ஸ் ப்ராஜெக்ட்னு சொல்கிறப்போ டெக்னாலஜி ஏற்கனவே இருக்கும், எக்யூப்மெண்ட் இருக்கும், அதை வாங்கி செட்டப் பண்ணுவோம். இங்கே இதை பண்ணுறதுக்கு எக்யூப்மெண்ட்டே கிடையாது. அந்த எக்யூப்மெண்ட்டே ஃபஸ்ட்டு கிரியேட் பண்ணணும்.
ஏன்னா இது முன்னாடி யாரும் பண்ணல.
இது யாரும் முன்னாடி பண்ணலை இந்த ஸ்கேலில். சில பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த பிரெயினோட ஒரு சின்ன பகுதியை எடுத்து நான் சொன்னதை பண்ணியிருப்பாங்க. இது ஃபுல் பிரெயினை உங்களுக்கு பண்ணோம்னா 10,000 செக்ஷன் இங்கேருந்து இப்போ ஆரம்பித்து இப்படி கட் பண்ணுறோம் அப்படின்னா 10,000 செக்ஷன் வரும். அந்த 10,000 செக்ஷனை நீங்கள் microscope இல் போட்டு இமேஜ் பண்ணி, இதெல்லாம் வந்து மாதக்கணக்கான வேலை ஒரு பிரெயினுக்கு. நம்ம 100 brain 400 brain பண்ணோம்னா இது ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இது நடக்கும்.
எத்தனை brain பண்ணணும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு?
ஒரு அளவுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒரு கேட்டகரியில் ஒரு 5 brain பண்ணணும். அது ஒரு கேட்டகரினா ஒரு ஒரு ஏஜ் குரூப்.
ஒரு கேட்டகரினா ஏஜ்
நம்ம இங்கே வந்து எல்லா கேட்டகரியும் இங்கே வைக்கல, கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு 35-40 கேட்டகரி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
அதில் வந்து வியாதி இருக்க கேட்டகரியும் ஸ்ட்ரோக்கு, dimentia, மறதி,
ஆனால் இப்போ இந்த research பண்ணி இதை ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ அந்த மறதியெல்லாம் குணப்படுத்தலாமா?
அது ஒரு பெரிய ஒரு ஜேர்னி. நம்ம அந்த ஜேர்னியோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் இருக்கிறோம். இதை ஏன் இவ்வளோ நாளாக யாரும் பண்ணல அப்படின்ற கேள்வி வந்து நீங்கள் சொன்னது வந்து அது வந்து ஒரு பதில். இது ரொம்ப கஷ்டமான விஷயம். முதல்ல புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன பண்ணணும், முதல்ல பார்க்கணும். இப்போ உங்களால் என்ன பார்க்க முடியுது அந்த பிரெயினில்? இப்போதைக்கு நம்ம எம்ஆர்ஐ எடுத்து பார்த்தோம்னா ஒரு மில்லிமீட்டர் லெவலில் நம்மளுக்கு தெரியும் உள்ள இருக்க ஸ்ட்ரக்சர்.
தெரியும் ஸ்ட்ரக்சர்.
ஆனால் மில்லிமீட்டர் லெவலில் வச்சு எதுவும் பண்ண முடியாது. நம்ம வந்து ரொம்ப டீட்டெயில்டு போகணும். அதுதான் இப்போ அந்த ஸ்டெப்பு தொடங்கியிருக்கு. இப்போ அது வந்து இப்போ மேப் கிரியேட் ஆனதுக்கப்புறம் இதை வந்து டாக்டர்ஸ் கிட்ட கொடுத்து அதை அவங்களோட டிஸ்கஷன்லாம் பண்ணி ஃபுல் டீட்டெயில்.
இது வேற யாரோடலாம் கொலாபரேட் பண்ணுறீங்க நீங்கள்? இது
இது வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டு, கிட்டத்தட்ட ஒரு 40-50 இன்ஸ்டிடியூஷன் இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 10-12 கண்ட்ரியில் இருக்கிற ரிசர்ச்சர் இந்த brain சென்டரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே. ஓ அப்படியா?
ஆமாம், நம்ம ஜென்ரலாக நம்ம என்ன நினைப்போம், இந்த மாதிரி டெக்னாலஜி இந்த மாதிரி ரிசர்ச்லாம் பண்ணோன்னா வெளிநாட்டுக்கு போகணும். இது வந்து ஒரு பெருமிதமாகவும் இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்க இங்கே வந்து நம்மளோட சேர்ந்து இந்த research பண்ணுறாங்க. அது ஏன்னா இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட் பண்ணி இந்த டெக்னாலஜியை க்ரியேட் பண்ணிருக்கோம். இந்த டெக்னாலஜி இங்கே வேறு எங்கேயும் கிடையாது வெளியில். இப்போ வந்து அதை கிளாஸ் ஸ்லைடில் போட்டாச்சு.
கரெக்ட்.
ரைட்டா? இப்போ நான் ஃபோட்டோகிராஃபி டெவலப்மெண்ட் சொன்னேன், வேறு வேறு கலர் கலர் சொல்யூஷன் இருக்குது டிஃப்ரெண்ட் கெமிக்கல்ஸில். இப்போ அதை வந்து முக்கிய எடுக்கணும். அது வந்து ஒரு ப்ரிசைஸான இது. முக்கிய எடுக்கிறதுனா ஓகே எல்லாத்தையும் தூக்கி போடு, அது எக்ஸாக்டாக 1, 1.5 minutes, 2 minutes அது போட்டு எடுக்கணும். So you will now see this entire machine is developed by us.
Oh, this entire machine is.
ஆமாம். இப்போ இந்த கிளாஸ் ஸ்லைடு வந்து எடுத்து அந்த கெமிக்கலில் டிப் ஆக போகுது. அது ப்ரிசைஸாக எத்தனை நிமிஷம், என்ன டிப்பிங் ரேட்டு, அதெல்லாம் முக்கியம். அது எல்லாத்தையும் ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கோம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில். இந்த brain சென்டர் பார்த்தீங்கன்னா different types of people, neuroscience people, biology people, different biology, not necessarily neurobiology, lot of engineers, like technicians, அப்புறம் lot of computing, AI, software people. இவங்க எல்லாம் சேர்ந்து தான் நீங்கள் கையில் வச்சுருந்தீங்களா அந்த பிரெயினை, அதை கம்ப்ளீட்டாக ஸ்லைடாக மாற்றி, ஸ்லைடை வந்து இமேஜாக மாற்றி, இமேஜை மேப்பாக மாற்றி, அந்த மேப்பை அனலைஸ் பண்ணுறாங்க. இது பெரிய டீம் இது. இது இல்லாமல் நம்ம ஹெச்டிஐசியில் சொன்ன மாதிரி, இந்த மெடிக்கல் டிவைசஸ் சென்டரோட நம்ம எபிசோடில் சொன்ன மாதிரி, இந்த ஈகோ சிஸ்டமில் கிட்டத்தட்ட ஒரு 50 டாக்டர் இருக்காங்க, வேறு வேறு டாக்டர்
இந்தியா மட்டுமா across?
across the world.
Across.
Right? So இது வந்து ஒரு உண்மையாலுமே ஒரு குளோபல் research சென்டர்னு சொல்லலாம்.
இப்போ உங்க அளவுக்கு research வேற எங்க பண்றாங்க பிரெயினுக்கு?
brain இப்போ நீங்கள் இந்த லெவல் brain research நீங்கள் பார்த்தீங்கன்னா சைனாவில் நடக்கிறது, யூஎஸில் நடக்குது, யூரோப்பில் ஒரு ப்ராஜெக்ட் நடந்து இருந்தது. இப்போ அது முடிய கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க, முடியுது அந்த ப்ராஜெக்ட். இப்போன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ், சைனா.
யூஎஸ்ல எங்க?
யூஎஸில் Allen brain institute, Seattle.
Seattle, okay. So அவங்களோடயும் collaborate பண்ணுவீங்க?
ஆமாம், ஆலன் brain இன்ஸ்டியூட்டோட நாங்கள் கொலாபரேட் பண்ணுறோம், சைனாவோடையும் கொலாபரேட் பண்ணுறோம் நாங்கள். ஸோ இந்த மாதிரி இந்த பிக் சயின்ஸ் ப்ராஜெக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் நிறைய பேருக்கு தெரியாது. அதாவது நீங்கள் ரிவர்ஸில் சொல்லலாம், எல்லாருக்கும் கொஞ்சம் தான் தெரியும். எல்லாரும் அதை வந்து எல்லாரும் சேர்ந்து அதை நீந்தினா தான் நீங்கள் அந்த இலக்கை அடைய முடியும்.
அதான் கரெக்ட்.
இது வந்து ஒரு பிக் குளோபல் சயின்ஸ் ப்ராஜெக்ட் மாதிரி பார்க்கணும் இதை நீங்கள்.
ஆனால் ரொம்ப பஸிங்காக இருக்கும் உங்கள் research சென்டர். ஸோ இது என்னது இது ஆக்சுவலாக?
இப்போ நீங்கள் சொன்னே, இப்போ வந்து டிஷ்யூவை வச்சாச்சு. டிஷ்யூவை வச்சுட்டு இந்த டிஷ்யூ மேலே இன்னும் ஒரு கிளாஸ் ஸ்லைட் போடணும். ஆனால் ரொம்ப தின்னாக இருக்கும். ரொம்ப தின்னாக இருக்க கிளாஸ் ஸ்லைடை எப்படி நீங்கள் கையால் போட முடியாது, அப்படியே உடஞ்சிரும் பட்டுன்னு.
ஆமாம்.
ஒரு ஸ்லைடு ஒன்று உடச்சு காமிக்கலாமா? நல்லா இருக்கும் உங்களுக்கு. அப்படியே உடஞ்சிரும் பட்டுன்னு. இப்படி நீங்கள் தட்டும் போதே உடஞ்சிரும். எனக்கு ஒரே ஒரு கவர் ஸ்லிப் கொடுங்க. அது எவ்வளோ தின்னுன்னா இங்கே பாருங்கள், இது பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும். இப்போ இதை நீங்கள் கையில் வச்சு இப்படி நீங்கள் போட ட்ரை பண்ணீங்கன்னா இங்கே பாருங்கள்,
ஓ,
உடஞ்சே போச்சு. ஒன்றுமே பண்ணலாம், இது போட ட்ரை பண்ண உடஞ்சிருச்சு. இதை நீங்கள் 10,000 செக்ஷனுக்கு கையால் போட்டிங்கன்னா ஒன்று ஒன்றுத்துக்கு இது மாதிரி 5 போயிடும், ஆறாவது வேணால் உட்காரும் கரெக்டாக. அதுவும் கரெக்டாக உட்காரணும். ஸோ அதை ப்ரிசைஸாக எப்படி போடுறது,
அந்த ப்ரொஃபஷன் தான் இங்கே.
இது மாதிரி அந்த ப்ரிசிஷனுக்காக ஒரு ரொபாட்டிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை நாங்களே தயாரித்தோம்.
ஓ, நீங்கள் பண்ணது.
அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான் இது.
இப்போ இந்த மிஷின் கிரியேட் பண்ணியிருக்கேன்றீங்கல்ல, இதுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்கா?
இதுக்கு பின்னாடி ஒரு டீம், ஒரு எலக்ட்ரோ மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் இது. இந்த எலக்ட்ரோ மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை இதை க்ரியேட் பண்ணி ப்ரிசைஸாக, அதான் நான் சொல்கிற மாதிரி ஒரு ரொம்ப மெலிசான காகிதத்தை எடுத்து கரெக்டாக இன்னொரு அதே காகிதத்தோட சைஸில் கரெக்டாக பொருத்தணும், ஏர் பபுள்லாம் இல்லாமல். ஸோ உங்களுக்கு எலக்ட்ரிக்கல், ஆமாம், அது மாதிரி எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, மெக்கானிக்கல், நியூமேட்டிக்ஸு, கொஞ்சம் ஹைட்ராலிக்ஸும் தெரிஞ்சிருக்கணும்.
ஐபிஎல்ல போடுற மாதிரி.
இது எல்லாம் பண்ணது தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்கு இன்றைக்கி வந்து இன்டர்நேஷ்னல் பேட்டன்ட் இருக்குது.
ஓ, நீங்கள் பண்ணுறது. ஓகே.
இப்போ நம்ம வந்து பிரெயினை கட் பண்ணோம், அப்புறம் அதை கிளாஸ் ஸ்லைடில் வச்சோம். அந்த கிளாஸ் ஸ்லைடுக்கு மேலே இன்னொரு தின் கிளாஸ் ஸ்லைடு, அது பேர் கவர் ஸ்லிப்புன்னு சொல்லுவோம். அதை வச்சு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது பாருங்கள். வேறு வேறு செல்ஸை வந்து நம்ம ஹைலைட் பண்ணணும் அப்படின்னா அதை வேறு வேறு கெமிக்கல் வச்சு அதை டிப் பண்ணணும். இங்கே வந்து ஒரு வகையான அணுக்கள் தெரியும், இங்கே டிஃப்ரெண்ட் அணுக்கள் தெரியும். இங்கே வந்து அந்த அணுக்களோட இருக்க கனெக்ஷன் சொன்னேன் நான், அந்த கனெக்ஷன்லாம் ஹைலைட் பண்ணுறதுக்கான கெமிக்கலில் டிப் பண்ண இன்ஸ்ட்ருமெண்ட் இது. இப்போ இந்த ஸ்லைடெல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு microscope, நம்ம நார்மலாக microscope னா எப்படி இருக்கும்னு நினைப்போம், இப்படி இருக்கும், கண்ணில் நம்ம பார்த்துருப்போம். இப்போ இவ்வளோ பெரிய brain செக்ஷனை microscope பண்ணணும்னா அதுக்கு வந்து ஒரு பெரிய microscope போகணும். அந்த பெரிய microscope தான் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்.
ஓ, இது.
இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து நாங்கள் கனடாவோட கம்பெனியோட கொலாபரேஷன் பண்ணி இதை டெவலப் பண்ணி, ஆமாம், இதோட டெக்னாலஜி, அதோட டிசைன் அதெல்லாம் வந்து பண்ணி அந்த கம்பெனி மேனுஃபேக்சர் பண்ணி இப்போ இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 9, இது ஆக்சுவலாக நவகிரகம்னு சொல்லுவோம் நாங்கள், 9 இன்ஸ்ட்ருமெண்ட் அது மாதிரி கண்டினியூஸாக ஓடிட்டு இருக்கு.
ஓ, இது நீங்கள் டெவலப் பண்ணதா? ஆஹா.
உங்களுக்கு ஆக்சுவலாக நீங்கள் காதில் கொஞ்சம் லைட்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹம்மிங் சவுண்ட் வரும். அந்த சவுண்ட் என்னென்னா இந்த microscope உள்ளே வந்து ஒரு ஹெட் இருக்குது. அந்த ஹெட்டு வந்து இப்படி மூவ் ஆகிட்டே இருக்குது, மில்லிமீட்டர் லெவலில் மூவ் ஆகி மூவ் ஆகி அதை எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிக்சரை க்ரியேட் பண்ணும். ரைட்டா? அந்த பிக்சர் வந்து எவ்வளோ டீட்டெயில்டாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம அந்த கிளாஸில் பார்த்த அந்த brain செக்ஷன். இது வந்து ஒரு ஃபாஸ்ட் microscope. 15 நிமிஷத்துலேயே இந்த microscope வந்து இந்த லெவல் ஆஃப் டீட்டெயில் கொடுக்கும். எவ்வளோ லெவல் டீட்டெயில்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
நம்ம சொன்ன 100 பில்லியன் நியூரான்ஸில் நீங்கள் சில ஆயிரம் இங்கே பார்க்குறீங்க. ஒரு ஒரு நம்ம சொன்ன மாதிரி ஒரு ஒரு செல்லையும் நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இந்த மாதிரி 10,000 செக்ஷன் தான் ஒரு மனித மூளை. அது மாதிரி ஒரு 400 450 மூளை தான் இப்போ ப்ராசஸ் ஆகிட்டு இருக்கு.
ஸோ இதெல்லாம் 2022ல தான் ஆரம்பிச்சிருக்கீங்க இந்த ஹோல் திங்கே 2022ல தான்.
2020ல் இது ஸ்டார்ட் ஆகி ஃபஸ்ட்டு 2 வருஷம் வந்து இந்த டெக்னாலஜி டெவலப் பண்ணி 2022ல் தான் சூடு பிடிச்சது அப்படின்னு சொல்லலாம் நீங்கள்.
ஆனால் 3 வருஷத்துலேயே பெரிய ப்ராசஸ் ஆகுது.
ஸோ இது வந்து இந்த லேப் வந்து கடின உழைப்பு. கிட்டத்தட்ட இந்த லேப் வந்து உங்களுக்கு 2 ஷிஃப்டெல்லாம் ஓடும். இந்த ஸ்கேனிங்கு இந்த இதெல்லாம். சண்டே மட்டும்தான் இந்த லேபுக்கு லீவு.
இந்தியாவோட research வேர்ல்ட் லெவலில் போகுன்றதுக்கு இந்த லேபே ஒரு சிறந்த ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நம்ம பார்த்த செக்ஷன்லாம் microscope இல் பார்த்தீங்களா, அதுதான் இந்த செக்ஷன்ஸ், ரைட்? இப்போ இந்த செக்ஷன் எல்லாம் நம்ம என்ன சொன்னோம், மேப் வரைபடம் தயாரிக்கணும்னா வெறும் ஃபோட்டோ மட்டும் பத்தாது, அது உள்ளே போயிட்டு எந்த ஏரியா என்னென்ன அப்படின்னு மார்க் பண்ணணும். இது வந்து ரொம்ப சிக்கலான வேலை, ரைட்? எந்த கம்ப்யூட்டரும் உங்களுக்கு பண்ணி கொடுக்காது, நீங்கள் தான் உட்காந்து பண்ணணும். இப்போ பாருங்கள், அது எவ்வளோ எத்தனை வகையான ரீஜன் இருக்குது பாருங்கள். அந்த ரீஜனெல்லாம் வந்து கையால் மார்க் பண்ணி அதை டிஜிட்டல் ஆக்கி இது எல்லாம் சேர்ந்தது பேர் தான் அட்லஸ். நம்ம சின்ன வயசில் வந்து அந்த டிடிகே அட்லஸ்லாம் பார்த்துருப்போம். மேப்புன்றது ஒரு செக்ஷன். அந்த மேப்பெல்லாம் நீங்கள் கம்பைன் பண்ணிங்கன்னா 3D ஆகிடும். ஏன்னா நம்ம என்ன பண்ணோம், ஃபுல் மூலையை நம்ம வெட்டணும்.
இது அப்படியே இது எல்லாமே இங்கே தான் பண்ணுறீங்க.
இதெல்லாம் இங்கே நடக்குது. இது ஃபுல் சாஃப்ட்வேர் டீம் ஒன்று இருக்குது. இது ஒரு நல்ல விஷுவல். இப்போ நம்ம 14 to 24 week release பண்ணியிருக்கோம்னு சொன்னால அந்த நீங்கள் பார்க்கலாம். இதோட எல்லா டேட்டாவுமே இன்றைக்கி பப்ளிக்.
Public, okay.
யார் வேணால் அந்த டேட்டா ஆக்சஸ் பண்ண முடியும். ரைட்? ஸோ நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம் இதை பற்றி. இன்றைக்கி வந்து சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொஞ்சம் கொஞ்சமாக டெமோக்ரட்டைஸ் ஆகிட்டே வருது. இன்றைக்கி இந்த டேட்டா எங்கள் லேபில் இருக்கவங்களுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எந்த ஸ்டூடெண்ட்டு எந்த லேபில் இருந்தாலும் இந்த டேட்டா உங்களுக்கு அவைலபிள். அதை வச்சுட்டு நீங்கள் அனலைஸ் பண்ணலாம், மற்றவங்களோட கொலாபரேட்
நம்ம இப்போ நான் brain அனலைஸ் பண்ணணும்னா உங்கள் டேட்டா வச்சு நான் பண்ண முடியும்.
பண்ண முடியும். ஸோ அந்த லெவலுக்கு தான் இந்த சயின்ஸ் ப்ராஜெக்ட் ஆப்ரேட் ஆகின்றது. இது வந்து இந்த டேட்டா வந்து நாங்கள் மட்டும் ஒழிச்சு வச்சுட்டு இல்லை இவங்களுக்கு நீங்கள் வா, நீங்கள் என்னோடய ஃப்ரெண்டாக இருந்தால் நான் உனக்கு தருவேன், இல்லை இந்த டேட்டா வந்து விற்கிறதுக்காகவோ நம்ம இந்த டேட்டாவை இந்த ப்ராஜெக்டை பண்ணலை. இது வந்து உண்மையாலுமே மனித குலத்துக்கே இந்த மூளையோட உள்ளே இருக்கிற டீட்டெயில் எல்லாம்
அண்டர்ஸ்டாண்டிங்
பண்ணுறதுக்கு அந்த டேட்டாவை எடுத்துருக்கோம். அந்த டேட்டாவை வந்து எல்லாருக்கும் பப்ளிக் ஆக்கிறோம்.
ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இது ஆக்சுவலாக உங்களுடைய brain சென்டரே வந்து இங்கே வந்ததே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர் ஆக்சுவலாக பயங்கர பஸ்ஸிங்காக வேறு இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து வெரி பிஸி, ரைட்? இப்போ ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ்க்குள்ளே போனோம்னா எப்படி பயங்கர ஃபாஸ்ட்டாக ஒர்க் நடக்குமோ அது மாதிரி தான் ஒரு research மாதிரி இல்லாமல் ஒரு ஸ்டார்ட் அப் அட்மாஸ்ஃபியர் தான் இங்கே இருக்குது. ரொம்ப ரொம்ப நன்றி மோகன், உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி. Really enjoy the conversation. Thank you.
Thank you very much.